D D Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வளர்ச்சியடைந்த இந்தியா இலக்கை எட்டுவதற்கு மகளிரின் பங்களிப்பு அவசியம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். ரோஜ்கார் வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் பதினோரு லட்சம் இளைஞர்கள் பயனடைந்துள்ளனர். புதுதில்லியில் நடைபெற்ற பதினேழாவது ரோஜ்கார் மேளாவில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. இந்திய வாகனங்கள் ஏற்றுமதி முப்பத்து ஒரு லட்சத்து நான்காயிரம் யூனிட்டுகளை எட்டியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். உலகின் சிறந்த பாதுகாப்பு ஏற்றுமதி நாடுகளில் ஒன்றாக இந்தியாவை மாற்றுவதே மத்திய அரசின் குறிக்கோள். பிரதமர் நரேந்திர மோடி திட்டவட்டம். எளிமைப்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி பதிவு முறை நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. உலக நாடுகளில் அதிகரித்து வரும் போர் சூழல் உயிரிழப்புகளோடு நின்றுவிடாமல் ஒட்டுமொத்த சர்வதேச சமுதாயத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஐக்கிய நாடுகளின் எண்பதாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. வலுவான காவல்துறையால் மட்டுமே வலுவான தேசத்தை உருவாக்க முடியும். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சு. ராணுவ தளபதிகளுடன் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் சந்திப்பு. தற்போதைய பாதுகாப்பு சூழல் குறித்து ஆலோசனை. இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம். விரைவில் ஒப்பந்தம் எட்டப்படும் என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் நம்பிக்கை. நாடு முழுவதும் நூறு மில்லியன் ஸ்மார்ட் மின் மீட்டர்களை நிறுவுவது இலக்கு. ஏற்கனவே பத்து மில்லியன் பொருத்தப்பட்டிருப்பதாகவும் மத்திய எரிசக்தித்துறை அமைச்சர் மனோகர் லால் தகவல். டிசம்பர் முதல் வாரத்தில் ககன்யான் விண்கலத்தின் சோதனை பயணம். இஸ்ரோ தலைவர் நாராயணன் தகவல். தாம்பரம் செங்கல்பட்டு இடையிலான நான்காவது ரயில் பாதை திட்டம் எழுநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்திற்கு ரயில்வே அமைச்சகம் ஒப்புதல். நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறன் நூற்று தொன்னூற்றி ஏழு ஜிகாவாட்டாக அதிகரிப்பு. மத்திய அரசு தகவல். தமிழக அரசின் அலட்சியத்தால் டெல்டா மாவட்டங்களில் இருபது லட்சம் டன் நெல் சேதமானதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. போர்க்கால அடிப்படையில் நெல் கொள்முதல் செய்ய வலியுறுத்தல்.
டெல்டா மாவட்டங்களுக்கு வேளாண் துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் சென்று விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை. சாராயம் விற்பதில் சாதனை படைப்பதுதான் திராவிட மாடலா? தீபாவளியையொட்டி எழுநூற்று தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு மது விற்பனையான நிலையில் பாமக தலைவர் அன்புமணி கேள்வி. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் இலக்கை எட்டுவதற்கு மகளிரின் செயல்திறன் மிக்க பங்களிப்பு அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். கேரளாவிற்கு பயணம் மேற்கொண்ட அவர் எர்ணாகுளத்தில் அமைந்துள்ள புனித தெரசா கல்லூரியின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது மகளிரின் தலைமைத்துவத்தை கொண்டு சமூகம் மிகுந்த மனிதநேயம் கொண்ட சமூகமாக திகழும் என்றார். தேசத்தை கட்டி எழுப்புவதற்கும் சமூக பொருளாதார மாற்றத்திற்கு வித்திடுவதற்கும் கேரள பெண்கள் முன் உதாரணமாக திகழ்ந்ததை திரௌபதி முர்மு சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் நூற்றாண்டு விழா சின்னத்தையும் குடியரசுத் தலைவர் வெளியிட்டார். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இருமுடி கட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சுவாமி தரிசனம் செய்தார். நான்கு நாள் பயணமாக கேரளா சென்ற குடியரசுத் தலைவர் திருவனந்தபுரத்திலிருந்து பத்தினம்திட்டா வழியாக பம்பாவிற்கு சாலை வழியே பயணம் மேற்கொண்டார். குடியரசுத் தலைவரை கேரள அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் வரவேற்றனர். பின்னர் பம்பாவில் உள்ள விநாயகர் கோவிலில் இருமுடி கட்டிய குடியரசுத் தலைவர் சிறப்பு வாகனம் மூலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்றார். நண்பகல் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அவர் சுவாமி தரிசனம் செய்தார். குடியரசுத் தலைவரின் வருகையையொட்டி சபரிமலையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்திய திபெத்திய எல்லை காவல் படையின் எழுச்சி தினத்தை முன்னிட்டு குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வீரர்களை பாராட்டினார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில், இமயமலை எல்லைகளில் முதல் பாதுகாப்பு வரிசையாக I T B P படை நிற்கிறது என்று கூறினார். இந்திய திபெத்திய எல்லைப்படை தொடங்கப்பட்டதிலிருந்து இந்தியாவின் எல்லைகளையும் மக்களையும் பாதுகாப்பதில் துணிச்சல், ஒழுக்கம் மற்றும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை அது வெளிப்படுத்தி உள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் கூறினார். இந்திய திபெத்திய எல்லைப்படையின் தியாக உணர்வும் சிறப்பும் இந்தியாவை தொடர்ந்து வழிநடத்தி பாதுகாக்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ரோஜ்கார் வேலைவாய்ப்பு முகாம்கள் வாயிலாக கடந்த சில ஆண்டுகளில் பதினோரு லட்சம் இளைஞர்கள் பலனடைந்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். புதுதில்லியில் நடைபெற்ற பதினேழாவது தேசிய வேலைவாய்ப்பு மேளாவில் காணொலி வாயிலாக உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி இதனை தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது பல்வேறு அரசு துறைகள் மற்றும் அமைப்புகளில் புதிதாக பணியமர்த்தப்பட்ட ஐம்பத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு நியமன கடிதங்கள் விநியோகிக்கப்பட்டன. கடந்த சில காலமாக இந்த வேலைவாய்ப்பு மேளாக்கள் மூலம் மட்டும் பதினோரு லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றுவதற்கான தளமாக வேலைவாய்ப்பு முகாம்கள் மாறியிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். மூன்று புள்ளி ஐந்து கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதை நோக்கமாக கொண்ட விக்ஷித் பாரத் யோஜனா திட்டத்தையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். பீகாரில் பாரத ரத்னா கர்பூரி தாக்கூர் சிலைக்கு மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். இருநூற்று நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் பீகார் தேர்தலுக்கான பாஜகவின் நட்சத்திர பேச்சாளர்களுள் ஒருவராக உள்ள பிரதமர் நரேந்திர மோடி தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். பீகாரின் சமஸ்திபூருக்கு வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடி அங்குள்ள பாரத ரத்னா கர்பூரி தாக்கூர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கர்பூரி தாக்கூர் குடும்பத்தினருடன் உரையாடினார். அப்போது பீகார் முதல்வரும் ஐக்கிய ஜனதா தளத்தின் தலைவருமான நிதிஷ்குமாரும் உடனிருந்தார். தொடர்ந்து சமஸ்திபூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் நரேந்திர மோடி பிரச்சாரம் மேற்கொண்டார். தற்போதைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையிலான ஆட்சி இதற்கு முன் பெற்ற வெற்றியை விட வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெறும் என்று பிரதமர் மோடி நம்பிக்கை தெரிவித்தார். இது முந்தைய வெற்றியின் சாதனையை முறியடிக்கும் என்றும் கூறினார். நடப்பு நிதியாண்டில் இதுவரை இந்திய வாகனங்கள் ஏற்றுமதி முப்பத்தி ஓரு லட்சத்து நான்காயிரம் யூனிட்டுகளை எட்டியிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்ட அவர், நாட்டின் கப்பல் கட்டுதல் மற்றும் கடல்சார் சுற்றுச்சூழல் அமைப்பை புதுப்பிக்க மத்திய அரசு எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் தொகுப்பை ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் இது வளர்ச்சிக்கான அறிகுறி என்றும் கூறினார். இதுகுறித்து மத்திய கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவாலின் கட்டுரையை பகிர்ந்த பிரதமர், இந்தியாவில் தயாரிப்போம் மற்றும் துறைமுகங்களை நவீனமயமாக்கும் முயற்சிகள் மூலம் நாட்டின் தொழில்துறை அடித்தளத்திற்கு தனித்துவமான வளர்ச்சியை வழங்கியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்த நடவடிக்கை நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கான நம்பிக்கைக்கு ஊக்கமளித்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். உலகின் சிறந்த பாதுகாப்பு மிக்க நாடாக இந்தியாவை மாற்றுவதே மத்திய அரசின் குறிக்கோள் என்று பிரதமர் நரேந்திர மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கோவாவில் ஐ என் எஸ் விக்ராந்த் போர்க்கப்பலில் கடற்படை வீரர்களோடு தீபாவளி பண்டிகை கொண்டாடிய பிரதமர் வீரர்களிடையே உரையாற்றிய போது ஐ என் எஸ் விக்ராந்த் வெறும் போர்க்கப்பல் மட்டுமல்ல, இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் இந்தியர்களின் கடின உழைப்பு, திறமை, தாக்கம் மற்றும் அர்ப்பணிப்புக்கு ஒரு சான்று என்று குறிப்பிட்டார். முப்படைகளுக்கும் இடையிலான ஒருங்கிணைப்பு மிகவும் சிறப்பாக உள்ளதாக பாராட்டிய பிரதமர், சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானை சரணடைய இந்த ஒருங்கிணைப்பால் சாத்தியமானது என்று தெரிவித்தார். உலகின் சிறந்த பாதுகாப்பு ஏற்றுமதி நாடுகளில் ஒன்றாக இந்தியாவை மாற்றுவதே மத்திய அரசின் குறிக்கோள் என்று பிரதமர் கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்காக தேசப்பணியில் இணைந்து உழைக்க முன்வருமாறு நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்திருக்கிறார். நாட்டு மக்களுக்கு பிரதமர் எழுதியுள்ள கடிதத்தில், வளர்ச்சியடைந்த இந்தியா, சுயசார்பு இந்தியா ஆகிய பயணத்தில் ஒவ்வொரு இந்தியர்களும் இணைந்து பணியாற்றுவது தங்களின் கடமை என்று குறிப்பிட்டுள்ளார். உலகம் பல நெருக்கடிகளை சந்தித்து வரும் இந்த நேரத்தில் இந்தியா நிலைத்தன்மை மற்றும் உணர்திறன் ஆகிய இரண்டின் அடையாளமாக உருவெடுத்துள்ளது என்றும் பிரதமர் கூறினார். இந்தியா விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் என்றும் இதற்கான பாதையில் இந்தியா முன்னேறி வருவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார். கடினமான பல்வேறு சூழ்நிலைகளில் நாட்டை பாதுகாப்பதில் இந்தோ திபெத்திய எல்லை காவல்படை வீரர்களின் தைரியம் மற்றும் அர்ப்பணிப்பை மத்திய உள்துறை அமைச்சர் பாராட்டியுள்ளார். இந்தோ திபெத்திய எல்லை காவல்படை நிறுவன தினத்தை முன்னிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வாழ்த்து தெரிவித்தார். கடினமான பல்வேறு சூழ்நிலைகளில் நாட்டை பாதுகாப்பதில் இந்தோ திபெத்திய எல்லை காவல்படை வீரர்களின் தைரியம் மற்றும் அர்ப்பணிப்பை மத்திய உள்துறை அமைச்சர் பாராட்டியுள்ளார். நாட்டிற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த தியாகிகளுக்கும் அமைச்சர் அமித்ஷா அஞ்சலி செலுத்தினார். எளிமைப்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி வரி பதிவு முறை நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சி ஜிஎஸ்டி பவனை திறந்து வைத்து உரையாற்றிய அவர், வரி செலுத்துவோரின் வாழ்க்கையை எளிமையாக மாற்ற மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறினார். மத்திய அரசால் அமல்படுத்தப்பட்டுள்ள ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் வரி விதிப்பு முறையை வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு மேலும் எளிமைப்படுத்தியிருப்பதாக கூறினார். திறமையான வரி விதிப்பு முறையே பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திடும் என்று கூறிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஜிஎஸ்டி பதிவு முறையை எளிமைப்படுத்த ஜிஎஸ்டி கவுன்சில் அனுமதி அளித்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். எளிமைப்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை புதிதாக இணைவோரில் தொன்னூற்று ஆறு சதவீதம் பேருக்கு பலனளிக்கும் என நம்புவதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
உலகில் அதிகரித்து வரும் போர் சூழல் உயிரிழப்புகளோடு மட்டும் நின்றுவிடாமல் ஒட்டுமொத்த சர்வதேச சமுதாயத்திலும் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வேதனை தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது ஆண்டு விழாவின் நினைவாக புதுதில்லியில் நடைபெற்ற தபால் தலை வெளியீட்டு விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது வளர்ச்சி, மேம்பாடு ஆகியவற்றுடன் அமைதி மற்றும் பாதுகாப்பின் விழுமியங்களை தக்க வைத்துக் கொள்ள இந்தியா உறுதி பூண்டிருப்பதாக கூறினார். ஐநா பாதுகாப்பு சபையில் பன்முகத்தன்மை வலுவாக இருக்க வேண்டும் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடு என்றும் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த நாடுகளின் தொடர் அவமதிப்புகளால் உலகின் தெற்கு நாடுகள் மிகுந்த வேதனையடைந்திருப்பதையும் ஜெய்சங்கர் சுட்டிக்காட்டினார். வலுவான காவல்துறையால் மட்டுமே வலுவான தேசத்தை உருவாக்க முடியும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். காவலர் வீர வணக்க நாளையொட்டி புதுதில்லியில் உள்ள தேசிய காவல் நினைவிடத்தில் தியாகிகளுக்கு மலர் வளையம் வைத்து அமைச்சர் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் பேசிய அவர், இராணுவமும் காவல்துறையும் வெவ்வேறு தளங்களை கொண்டிருந்தாலும் அவர்களின் நோக்கம் ஒன்றுதான் என்றும் அது தேசிய பாதுகாப்பு என்றும் கூறினார். இராணுவம் நாட்டை பாதுகாக்கிறது, காவல்துறை சமூகத்தை பாதுகாக்கிறது. இராணுவம் புவியியல் ஒருமைப்பாட்டை உறுதி செய்யும் அதே வேளையில் காவல்துறை இந்தியாவின் சமூக ஒருமைப்பாட்டை பாதுகாக்கிறது என அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு சூழல் குறித்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ராணுவ தளபதிகளோடு ஆலோசனை மேற்கொண்டார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மரில் ராணுவ தளபதிகள் மாநாடு ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ராணுவ தலைமை தளபதி அனில் சௌகானுடன் நாட்டின் பாதுகாப்பு சூழல் குறித்தும் நவீன யுக்திகளுக்கேற்ப ராணுவ தளங்களின் திறனை மேம்படுத்துவது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். படை வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் நலனை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள நமன் கேந்திரா, சைனிக் யாத்ரி மித்ரா செயலி, உப்கரன் செயலி ஆகியவற்றையும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிமுகப்படுத்தினார். இந்தியாவில் போலியோ ஒழிப்பு முற்றிலும் சாத்தியமானதற்கு சுகாதார பணியாளர்களின் அர்ப்பணிப்புடன் கூடிய சேவையே காரணம் என்று மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா பெருமிதம் தெரிவித்துள்ளார். உலக போலியோ ஒழிப்பு தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அரசின் ஈடு இணையற்ற முயற்சியும் மக்களின் வலிமையான பங்களிப்பின் மூலமே போலியோ ஒழிப்பு என்ற குறிப்பிடத்தக்க பயணத்தை இந்தியா மேற்கொண்டதாக கூறியுள்ளார். இனிவரும் நாட்களிலும் போலியோ இல்லாத இந்தியாவை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல குறித்த நேரத்தில் தடுப்பூசி போடுதல் மூலம் குழந்தைகளை பாதுகாப்பதை மக்கள் இயக்கமாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் ஜே பி நட்டா வலியுறுத்தியுள்ளார்.
இந்தியாவும் அமெரிக்காவும் தங்கள் வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் நிலையான முன்னேற்றத்தை அடைந்து வருவதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். Doordarshan உக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியில் இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாகவும் இந்தியா மற்றும் அமெரிக்காவின் குழுக்கள் விவாதங்களை முன்னோக்கி நகர்த்த நெருக்கமாக பணியாற்றி வருவதாக கூறினார். நியாயமான மற்றும் சமமான வர்த்தக ஒப்பந்தத்தை நோக்கி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்கான வர்த்தக செயலாளர் சமீபத்தில் அமெரிக்காவிற்கு சென்றதாக அவர் கூறினார். இரு நாடுகளும் விரைவில் வர்த்தக ஒப்பந்தத்தை எட்ட முடியும் என்று அமைச்சர் பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்தார். நாடு முழுவதும் நூறு மில்லியன் ஸ்மார்ட் மின்சார மீட்டர்கள் நிறுவுவதே இலக்கு என்றும் அதில் பத்து மில்லியன் ஏற்கனவே பொருத்தப்பட்டிருப்பதாகவும் மத்திய எரிசக்தி துறை அமைச்சர் மனோகர் லால் கட்டார் தெரிவித்தார்.
ஹரியானாவின் ரோத்தக் நகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஸ்மார்ட் மீட்டர்களை நிறுவுவது நுகர்வோர் புகார்களை நிவர்த்தி செய்யும் என்றும் அவர் கூறினார். மெட்ரோ விரிவாக்கம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், நாட்டில் இதுவரை ஆயிரத்து நூறு கிலோமீட்டர் மெட்ரோ ரயில் பாதைகள் கட்டப்பட்டுள்ளன என்றார். மெட்ரோ ரயில் அடிப்படையில் இந்தியா உலகில் மூன்றாவது இடத்தில் உள்ளது என்ற அமைச்சர், விரைவில் இரண்டாவது இடத்தை பிடிக்கும் என்றார். தற்போது இருபத்தி நான்கு நகரங்களில் மெட்ரோ சேவைகள் கிடைக்கின்றன என்றும் எதிர்காலத்தில் இருபத்தி ஒன்பது நகரங்களில் இந்த வசதி கிடைக்கும் என்றும் அமைச்சர் மனோகர்லால் கூறினார்.
உலகளவில் மொத்த வனப்பகுதி அடிப்படையில் ஒன்பதாவது இடத்திற்கு இந்தியா முன்னேறியுள்ளது.
இதனையடுத்து இந்தியா உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை எட்டியுள்ளது. இந்தோனேஷியாவின் பாலியில் உணவு மற்றும் வேளாண் அமைப்பால் வெளியிடப்பட்ட உலகளாவிய வன வள மதிப்பீடு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ், இந்த சாதனை முன்னேற்றத்தை குறிக்கிறது என்று கூறியுள்ளார். வன பாதுகாப்பு, காடு வளர்ப்பு மற்றும் சமூகம் தலைமையிலான சுற்றுச்சூழல் நடவடிக்கையை இலக்காக கொண்ட அரசின் கொள்கைகள் மற்றும் திட்டங்களின் வெற்றியை இந்த குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடிக்கோட்டிட்டு காட்டுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான நாட்டின் நிலையான உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் ஆண்டுதோறும் வனப்பகுதி அதிகரிப்பில் இந்தியா உலகில் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் உள்ள குடிமக்கள் மரங்களை நட்டு பசுமையான மற்றும் தூய்மையான நாளைய தினத்திற்கு பங்களிக்க ஊக்குவிக்கும் பிரதமர் நரேந்திர மோடியின் தாயின் பெயரில் ஒரு மரம் நடும் முயற்சியும் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் எடுத்துரைத்தார்.
ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூலில் தனியார் பேருந்து தீப்பிடித்த விபத்தில் இருபது பேர் உயிரிழந்தனர்.
ஹைதராபாத்திலிருந்து பெங்களூர் நோக்கி சென்ற தனியார் பேருந்து நேற்று அதிகாலை கர்னூல் மாவட்டத்தின் புறநகர் பகுதியான சின்னா தெகுருவின் உலிண்டாகோண்டா அருகே எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதி தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த நாற்பத்தோரு பேரில் பத்தொன்பது பயணிகளும் இருசக்கர வாகன ஓட்டுநரும் சம்பவ இடத்திலே உயிரிழந்தனர். இறந்தவர்களின் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தீ விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று தெலங்கானா அரசு அறிவித்துள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடி தனது எண்ணங்களை நாட்டு மக்களோடு பகிர்ந்து கொள்ளும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சி நாளை ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனில் ஒலிபரப்பாக உள்ளது.
இது மாதாந்திர வானொலி நிகழ்ச்சியின் நூற்று இருபத்தி ஏழாவது அத்தியாயமாகும். மக்கள் இந்த நிகழ்ச்சிக்கான தங்கள் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா எண் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டது. நரேந்திர மோடி செயலி அல்லது மைகோ வழியாகவும் அவர்கள் தங்கள் கருத்துக்களை ஆன்லைனில் பகிர்ந்து கொண்டனர். வரவிருக்கும் அத்தியாயத்திற்கான பரிந்துரைகள் இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்பட்டன.
ககன்யான் விண்கலத்தின் பணியாளர்கள் இல்லாத சோதனை பயணமான ஜி ஒன்னின் தொண்ணூறு சதவீத பணிகள் முடிந்துவிட்டதாகவும் டிசம்பர் முதல் வாரத்தில் அவை ஏவப்பட உள்ளதாகவும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்திருக்கிறார்.
பெங்களூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தப்பிக்கும் அமைப்பு, பாராசூட் தொகுதி, தகவல் தொடர்பு அமைப்புகள் மற்றும் பிற துணை அமைப்புகள் கொண்ட குழு தொகுதியின் சோதனைகள் வெற்றிகரமாக இருப்பதாக கூறினார். ககன்யானின் இறுதிக்குழு பணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு இலக்காக உள்ளது. அப்போது மூன்று இந்திய விண்வெளி வீரர்கள் விண்வெளிக்கு சென்று மீண்டும் கொண்டு வரப்படுவார்கள்.
நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி திறன் நூற்று தொன்னூற்றி ஏழு ஜிகாவாட்டாக உயர்ந்துள்ளது என்று மத்திய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் இந்த உற்பத்தி திறன் முப்பத்தி ஐந்து ஜிகாவாட்டாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரிய நீர்மின் நிலையங்களில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவும் அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி திறன் ஐநூறு ஜிகாவாட் எண்ணிக்கையை எட்டுவதே மத்திய அரசின் இலக்கு என்றும் அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.
தாம்பரம் செங்கல்பட்டு இடையிலான நான்காவது ரயில் பாதை திட்டத்திற்கு ரயில்வே அமைச்சகம் ஒப்புதல் அளித்திருக்கிறது.
இத்திட்டம் எழுநூற்று ஐம்பத்தி ஏழு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் அமையவுள்ளது. இது தொடர்பாக தெற்கு ரயில்வே வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இந்த வழித்தடத்தில் பயணிகளின் பயன்பாடு எண்பத்தி ஏழு சதவீதமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய பாதை செயல்படுத்தப்படும் போது அது நூற்று முப்பத்தி ஆறு சதவீதமாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பயணிகளின் கூட்ட நெரிசலும் குறையும். செங்கல்பட்டு வரையில் மின்சார ரயில் சேவையை நீட்டிக்கவும் இது உதவும். தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பயணிகளுக்கு பெரிதும் பயனளிக்கும் என தெற்கு ரயில்வே குறிப்பிட்டுள்ளது.
திமுக அரசின் அலட்சியத்தால் டெல்டா மாவட்டங்களில் இருபது லட்சம் டன் நெல் வீணாகி இருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்ட நெல்லில் நாற்பது சதவீதம் அளவுக்கு கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். முன்கூட்டியே எந்த ஏற்பாடும் செய்யாததால் டெல்டா மாவட்டங்களில் அறுவடையாகும் நெல் தேங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் லட்சக்கணக்கான டன் நெல் நனைந்து வீணாகி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். டெல்டா மாவட்டங்களில் போர்க்கால அடிப்படையில் நெல் கொள்முதல் செய்ய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழக மீனவர்கள் பிரச்சனையில் இருநாட்டு மீனவர்களும் சந்தித்து பேசினால் முடிவு காணலாம் என இலங்கை தோட்டங்கள் மற்றும் பெருங்கோட்ட உட்கட்டமைப்பு துறை துணை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார்.
நெல்லையில் செய்தியாளர்களை அவர் சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இந்தியாவில் அகதிகளாக தங்கியிருப்பவர்கள் மீண்டும் தாயகம் திரும்பினால் இலங்கை அரசு வரவேற்க தயாராக இருப்பதாக கூறினார். மேலும் இரண்டு நாட்டு மீனவர்களும் அமர்ந்து பேசினால் மீனவர் பிரச்சினை முடிவுக்கு வந்துவிடும். இது தொடர்பாக இரண்டு அரசுகளும் பேசி வருகிறது என்றும் பிரச்சினையை பேசி முடிக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இலங்கை அரசு பொருளாதாரத்தில் சிக்கலான சூழலில் இருந்தபோது இந்தியா பல்வேறு உதவிகளை செய்துள்ளது என்றும், இலங்கையில் புதிய அதிபர் பதவியேற்றதும் இலங்கை வந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நிதி உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை தொடர்ந்து செய்து வருவதாகவும் இலங்கை துணை அமைச்சர் தெரிவித்தார்.
சென்னையில் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாயில் மேம்படுத்தப்பட்ட தொல்காப்பிய பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளையின் மூலம் தொல்காப்பிய பூங்காவின் மறு மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்வதற்காக தமிழ்நாடு அரசு நாற்பத்தி இரண்டு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அனுமதி வழங்கியிருந்தது. இதனைத் தொடர்ந்து புனரமைக்கப்பட்ட தொல்காப்பிய பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். அப்போது பள்ளி குழந்தைகளுடன் பூங்காவை சுற்றி வந்து பார்வையிட்டார்.
விவசாயிகளிடமிருந்து நெல்லை முழுமையாக கொள்முதல் செய்ய முடியவில்லை என்பதை கூட திமுக அரசு உணரவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முன்கூட்டியே திட்டமிட்டு நெல் கொள்முதலுக்கு கூடுதல் வசதிகளை ஏற்படுத்தி விவசாயிகள் கொண்டு வரும் நெல்லை உடனுக்குடன் அரசு கொள்முதல் செய்திருக்க வேண்டாமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். விவசாயிகள் வேர்வை சிந்தி விளைவித்த நெல்லை பாதுகாக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். டெல்டா மாவட்டத்தில் என்ன நடக்கிறது என்பது கூட முதலமைச்சருக்கு தெரியவில்லை என்றும் அவர் விமர்சித்துள்ளார்.
அரசு எந்திரத்தின் மொத்த கவனத்தையும் சாராய விற்பனையை நோக்கி திமுக அரசு திருப்பி உள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார்.
இதுகுறித்து தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தீபாவளி பண்டிகையொட்டி தமிழகத்தில் சுமார் எழுநூற்று எண்பத்து ஒன்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமாக மது விற்பனை நடந்துள்ளதாக வெளிவந்த செய்தி திமுக அரசின் செயல்பாடுகளை தோலுரித்து காட்டுவதாக கூறியுள்ளார். மழை வெள்ளத்தால் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளதாகவும் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். டெல்டா மாவட்டங்களில் அறுவடைக்கு காத்திருந்த பயிர்கள் மழையால் சேதமடைந்துள்ளதாகவும், ஆனால் டாஸ்மாக் கடைகளில் மட்டும் எவ்வித தடையுமின்றி மது விற்பனை நடைபெற்று வருவதாகவும் அவர் விமர்சித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் மூன்று நாட்களில் பெய்த மழையை விட மதுமழை மிக அதிகம் என்று அன்புமணி கூறியுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் தீபாவளி திருநாளை ஒட்டி மூன்று நாட்களில் மொத்தம் எழுநூற்று தொன்னூறு கோடி ரூபாய்க்கு டாஸ்மாக் கடைகளில் மது வணிகம் நடைபெற்றிருப்பதாக வெளியாகியிருக்கும் செய்திகள் வருத்தமும் வேதனையும் அளிக்கின்றன என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் வருவாயை ஆக்கப்பூர்வமான வழிகளில் முன்னேற்றுவதற்கான எந்த திட்டமும் திமுக அரசிடம் இல்லை என்ற அவர், சாராயம் விற்பதில் சாதனை படைப்பதுதான் திராவிட மாடலா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
காலியாக உள்ள உதவி பிரிவு அலுவலர் பணியிடங்களுக்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான T N P S C வெளியிட்டுள்ளது.
உதவி பிரிவு அலுவலர், உதவியாளர் உள்ளிட்ட மொத்தம் முப்பத்தி இரண்டு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதற்கு தகுதியானவர்களிடமிருந்து வரும் நவம்பர் ஐந்தாம் தேதிக்குள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன.
அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய குரூப் போர் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன.
கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் மற்றும் சுருக்கெழுத்து தட்டச்சர், வனக்காப்பாளர், வனக்காவலர் ஆகிய பதவிகளில் மொத்தம் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் நிரப்ப ஜூலை பனிரெண்டாம் தேதி நடைபெற்றது. செப்டம்பர் மாதத்தில் எழுநூற்று இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள் சேர்க்கப்பட்டு தற்போது மொத்தம் நான்காயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு காலி பணியிடங்களாக உயர்த்தப்பட்டது. இந்நிலையில் குரூப் நான்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன.
வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் நேற்று உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது சென்னையிலிருந்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இது மாறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. மேலும் நாளை மறுநாள் மத்திய மேற்கு வங்கக்கடலில் புயலாக வலுவடையும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவை நோக்கி நகரும் இந்த புயல் மச்சிலிப்பட்டினம் விசாகப்பட்டினம் இடையே நாளை மறுநாள் கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவித்துள்ளன. இதன் காரணமாக சென்னை, எண்ணூர், கடலூர், நாகை, பாம்பன், தூத்துக்குடி, காரைக்கால் உட்பட ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை உட்பட எட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட உதான் திட்டம் வெற்றிகரமாக ஒன்பது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. நாட்டின் விமான பயண முறையில் இந்த திட்டத்தின் நோக்கம், கடந்த ஒன்பது ஆண்டுகளில் மேற்கொண்ட சாதனைகள் குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். பிராந்திய இணைப்பு எவ்வாறு பிராந்தியங்களின் வளர்ச்சிக்கும் வர்த்தகம் மற்றும் பொருளாதார பரிமாற்றத்திற்கும் வழிவகுத்தது என்பதை வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. உள்நாட்டு சந்தையின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் பல காரணிகளில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்ட பிராந்திய இணைப்பு திட்டமான உதான் பிராந்தியத்தின் விமான இணைப்பை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கை வகித்திருக்கிறது. கடந்த பத்தாண்டுகளில் இந்திய விமான பயணம் அதிகரித்துள்ளது. உலகின் மூன்றாவது பெரிய உள்நாட்டு விமான சந்தையாக இந்தியா வளர்ச்சியடைந்துள்ளது.
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு எழுபத்து நான்காக இருந்த நாட்டின் விமான நிலையத்தின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நூற்று அறுபத்தி மூன்றாக உயர்ந்துள்ளது. இதற்கிடையே நாடு சுதந்திரமடைந்த நூற்றாண்டினை கொண்டாடும் போது இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் முன்னூற்று ஐம்பதிலிருந்து நானூறு விமான நிலையங்களாக உயர்த்துவதே நாட்டின் இலக்காக உள்ளது. இந்த திட்டத்தின் ஒன்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் புதுதில்லியில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வில் உரையாற்றிய விமான போக்குவரத்து செயலாளர் சமீர்குமார் சின்ஹா, விமான பயணத்தை மலிவு விலையிலும் சாதாரண குடிமக்களுக்கு அணுகக்கூடியதாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டதாக உதான் உள்ளது என்றார். நித்தி ஆயோக்கின் கூற்றுப்படி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் மொத்த சுற்றுலா செலவினங்களில் உள்நாட்டு பயணிகள் எண்பத்து மூன்று சதவீதத்திற்கும் அதிகமாக இருந்தனர். இது இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டில் கிட்டத்தட்ட எண்பத்து ஒன்பது சதவீதமாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த பத்து ஆண்டுகளில் இந்த திட்டம் நாடு முழுவதும் நூற்று இருபது புதிய இடங்களுக்கு பிராந்திய இணைப்பை அதிகரிப்பதையும் மலைப்பாங்கான சிறிய மற்றும் வடகிழக்கு பிராந்திய மாவட்டங்களில் ஹெலிபேடுகள் மற்றும் சிறிய விமான நிலையங்களையும் உருவாக்குவதை இலக்காக கொண்டுள்ளது. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.